பெருமாளுடைய நாமத்தை நம்ம சொல்லி நாளைக்கு விடியற்காலை 1:30 மணியிலிருந்து காலை 10:30 மணி வரைக்கும் பெருமாளுடைய ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற அந்த வேத கோஷத்தோட கோவிந்தா கோவிந்தா கோவிந்த நாமத்தை சொல்லி நாளை மட்டும் நீங்கள் ஒரு உங்கள் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு விஷ்ணுபதி என்று சொல்லக்கூடிய விஷ்ணு அவதாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை 27 தடவை வலம் வந்து ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் உங்கள் கையில் அர்ச்சனைக்காக வைத்துள்ள ஒரு வெள்ளை தாமரையோ இல்லை வாசனை உள்ள ஒரு மல்லிப்பூவோ.